Hello everyone, welcome to Shiksha Class. நமக்கு ரொம்ப ஹாப்பியான news வந்திருக்குங்க. நம்மளுடைய tnset exam, நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த tnset exam ரொம்ப விரைவில் கண்டக்ட் பண்ண போறாங்க. இதை வந்து ஒரு அரசு ஆணையாவே நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நீங்க tnset exam prepare பண்றீங்க, காலேஜ் டிஆர்பி exam தான் எய்ம் பண்றீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நான் அரசு ஆணையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களோட தெளிவாக ஷேர் பண்றேன். ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும், tnset எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் நோடல் ஏஜென்சியாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ளே இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இந்த exam கண்டக்ட் பண்ண முடியாத சூழல் ஏற்பட்டது. கடந்த ஜூன் மாதம் இந்த எக்ஸாம்க்குரிய தேதி கொடுத்துருந்தாங்க, அப்ளிகேஷன்லாம் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, நம்ம அப்ளை பண்ணினோம், ஃபீஸ் பே பண்ணினோம். ஆனால் எக்ஸாமுக்கு முந்தின நாள் இந்த எக்ஸாமை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இதற்கு வந்து டெக்னிக்கல் இஷ்யூஸ் நிறையா இருந்ததுனால எங்களால் கண்டக்ட் பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கு அடுத்து எந்த விதமான மறு தேதி மறு அறிவிப்பும் இல்லாமல் இந்த எக்ஸாம் வந்து அப்படியே போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க. அதற்குரிய அறிவிப்பு தான் இப்போ அஃபீஷியலாக நமக்கு கிடைச்சிருக்கு. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க நம்மளோட ஜிஓவில் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ள, அந்த குறிப்பிட்ட வ வருடத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நம்மளோட யூனிவர்சிட்டியிலேருந்து நம்மளால் எக்ஸாமை கண்டக்ட் பண்ண முடியல, அதனால இப்போ அதற்குரிய நோடல் ஏஜென்சியை வந்து மாற்றி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்குரிய நோடல் ஏஜென்சியாக டிஆர்பியை நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட். ஸோ டிஆர்பி அப்படின்னு சொல்லக்கூடிய டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, ஆசிரியர் தேர்வு வாரியம் தான் நமக்குரிய நோடல் ஏஜென்சியாக செயல்பட போகிறாங்க. எவ்வளோ காலத்துக்குன்னா அடுத்த மூன்று வருடங்களுக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த மூன்று கல்வி ஆண்டுகளுக்குரிய tnset எக்ஸாமை இனிமேலும் டிஆர்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியம் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. இதற்குரிய ஜிஓ தான், இதற்குரிய அரசு ஆணை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கூடவே நம்மளுடைய இந்த டிஆர்பி exam கண்டக்ட் பண்ணுறாங்க இல்லையா, tnset exam, இந்த tnset எக்ஸாமை இவங்க கண்டக்ட் பண்ணும்போது இதற்குரிய மேற்பார்வை யார் செய்வாங்க அப்படின்னா State Council of Higher Education. So இவங்க தான் வந்து அந்த மேற்பார்வை செய்கிறாங்க. நம்மளோட இவ்வளோ அரசாணை வந்ததற்கு அப்புறமும் அடுத்து என்ன ப்ரொசீஜர் இங்கே நடக்குது அப்படின்னா, டிஆர்பி போர்டுலேருந்து யூஜிசிக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்குரிய ப்ராப்பர் பெர்மிஷன், அதற்காக அந்த யூஜிசி கைட்லைன்ஸ் பிரகாரம் டிஆர்பிலேருந்து யூஜிசிக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யூஜிசியும் இந்த ப்ரப்போசல் அக்செப்ட் பண்ணிட்டதுக்கப்புறம் டிஆர்பிலேருந்து விரைவாக நம்ம வந்து டிஎன்செட்குரிய நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்கிறோம். ஸோ உங்களோட ப்ரிப்பரேஷனை ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் tnset exam எய்ம் பண்ணுறீங்க, tnset எக்ஸாம்க்கு அடுத்து காலேஜ் டிஆர்பியும் ப்ரிப்பேர் பண்ணணும், கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அரசாங்க கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக பணிக்கு சேரணும்னா உங்களோட ப்ரிப்பரேஷனை இந்த tnset எக்ஸாம்லேருந்தே நீங்கள் ஆரம்பிக்கணும். tnset எக்ஸாம்க்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு ரிவிஷன் பண்ண தான் டைம் இருக்கும். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து சில நாட்களுக்குள்ளேயே exam தேதி அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அதனால நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போலேருந்தே உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சிக்ஷா கிளாஸ்ல இருந்து உங்களுக்கு அதுக்குரிய கோர்சஸ் ஆஃபர் பண்றோம். நம்மளுடைய courses both paper one and paper two கொடுக்குறோம்.
டென் தௌசண்ட் அப்படிங்கிற ஆஃபர் ப்ரைஸில். இதில் லைவ் கிளாஸஸ் இருக்கும், ரெக்கார்டிங்ஸ் இருக்கும், கூடவே உங்களோட test series, doubt solving session, previous year கொஸ்டினை கம்ப்ளீட்டாக நம்ம ரிவைஸ் பண்ணுவோம். tnset எக்ஸாம்க்கு நம்ம மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்மளோட கிளாஸ்லேயே டிஸ்கஸ் பண்ணுவோம். அண்ட் ஆல்சோ இந்த நியூ பேட்ச் இப்போ அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. இந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கூடவே காலேஜ் டிஆர்பிக்குமே அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. டிஎன் செட்டும் ப்ரிப்பேர் பண்ணணும் மேம், அதே மாதிரி நான் காலேஜ் டிஆர்பியும் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு கோர்ஸுமே ஆஃபரில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அட்மிஷன்ஸ் வந்து லிமிடெட் பீரியட்க்கு. இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி மறக்காம உங்களோட ப்ரிப்பரேஷனை ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம சிக்ஷா கிளாஸ்ல இருந்து எப்பவுமே U G C NET exam, C S I R NET exam, college T R B exam and also tnset எக்ஸாம்ஸ்க்கு admissions ஓப்பனில் இருக்கு. நீங்கள் ஏர்லியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கோர்சஸ் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி லைவ் இன்ட்ராக்டிவ் செஷனாக இருக்கும். கூடவே அதோட ரெக்கார்டிங்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அண்ட் எல்லா topic wise test, unit wise டெஸ்ட்டும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்குரிய டிஸ்கஷன்ஸும் இருக்கும். So thank you everyone, thank you all, all the very best for your preparation.